Hi friends, நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போதான் நம்ம சேனலுக்கு போடக்கூடிய வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு வரும். நீங்கள் அதில் இருக்கக்கூடிய கதைகளை கேட்டுக்கலாம். ஓகேவா? இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை சு.சமுத்திரம் அவர்கள் எழுதிய அபத்தங்கள் அப்படிங்கிற ஒரு சிறுகதை. கேட்கலாமா? கதை வாசிப்பது உங்க ராஜசேகர். சு.சமுத்திரம் எழுதிய நூல்கள் எல்லாமே தமிழக அரசுனால நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருக்கு. அதனால இந்த கதையும் comes under creative common licence. Abathangal by su.Samuthiram. மேனேஜரின் ஏர் கண்டிஷன் அறைக்குள் நின்று கொண்டிருந்த சுமதிக்கு வியர்த்து கொட்டியது. அங்கிருந்து வேகமாக வெளியேறி தன் இருப்பிடத்தில் வந்து அமர்ந்தாள். ஏவுகணை மாதிரி வேகமாக வந்து குண்டு மாதிரி தொப்பென்று இருக்கையில் அவள் விழுந்ததால் ஏற்பட்ட சத்தத்தை கேட்டு ஃபைலுக்குள் இருந்த தலையை எடுத்த தலைமை குமஸ்தாவே சிறிது அதிர்ந்து போனார். உள்ளங்கை கீழே விழுந்து விட்டதா என்பதை ஊர்ஜிதப்படுத்துவது போல சுமதி தன் வலது கையை உதறிக்கொண்டாள். சுமதி அருகில் இருந்த வசந்தியின் தோளை தட்டி கொண்டே, வரீங்களாக்கா, கேன்டீன் வரைக்கும் போயிட்டு வரலாம் என்றாள். ஆபீஸ் டைம்ல கேன்டீன் போகலாமா? நீ வந்து ரெண்டு மாசத்துக்குள்ள வேலையை மட்டும்தான் கத்துக்கிட்டேன்னு நினைச்சேன், இதையும் கத்தாச்சா? சுமதி பேசாமல் முகத்தை துடைத்துக் கொண்டாள். வேலையை மட்டும்தான் கத்துக்கிட்டேன்னு நினைச்சேன் என்ற வசந்தியின் வார்த்தைகளில் மண்டி கிடந்த பொறாமை தீயின் சூடு அவளுக்கு தெரியாததால் அது அவளை சுடவில்லை. இவளை பார்க்கும் போதெல்லாம் வசந்திக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டு மனதில் அழிக்க முடியாத ஒரு பாரத்தை சுமந்து கொண்டிருப்பது போன்ற ஒரு கணம் ஏற்படுவது சுமதிக்கு தெரியாது. ஒரு மாதத்திற்கு முன்பு, இந்தா பார் வசந்தி, நீ வேலையில சேர்ந்து மூணு வருஷம் ஆகுது, ஆனா சுமதி ஒரே மாசத்துல உன்னை விட பிரமாதமா டிராப்ட் போடுறா என்று தலைமை குமாஸ்தா நகைச்சுவைக்கும் நடைமுறைக்கும் இடைப்பட்ட குரலில் சொன்னபோது ஏற்பட்ட பொறாமை சிக்கலான ஃபைல்களை மேனேஜரே சுமதியிடம் இதை கொடுங்கள் என்று சொன்னபோது ஒரு தாழ்வு மனப்பான்மையாக மாறிவிட்டது. ஆகையால் அதன் வெளிப்பாடாகத்தான் ஆபீஸ் நேரத்தில் வெளியே போகாதவள் என்ற ஒழுங்குணர்வு உள்ளவளாக தன்னை காட்டிக்கொள்கிற தோரணையில் வசந்தியில் ஃபைலில் எதையோ ஒன்றை கிறுக்கிக் கொண்டிருந்தாள். ஆனால் சுமதியால் சும்மா இருக்க முடியவில்லை. வாங்கக்கா, போயிட்டு வரலாம். சுமதி, உனக்கு தெரியுமோ தெரியாதோ, நான் ஒரு டிசிப்ளினேரியன். கேண்டீன் போறதுக்குன்னே ஒரு டைம் இருக்கு, லஞ்ச் டைம்.
முக்கியமான விஷயம் பேசணும்க்கா, இல்லைன்னா நான் கூப்பிடுவேனா? வசந்தி அவளுக்கு பதிலளிக்கவில்லை. அலட்சியத்துடன் வேறு பக்கமாக முகத்தை திருப்பிக் கொண்டாள். இவள் என்ன எதுக்கெடுத்தாலும் அக்கா அக்கான்னு சொல்லி மானத்தை வாங்குறாளே, இவளை விட ஒரு வயசுதான் அதிகம், அதனால அக்காவாகி விட முடியுமா? வசந்தி பொறுமிக் கொண்டாள். லஞ்ச் டைம் வந்தது. சுமதி வேலையில் கெட்டிக்காரியாக இருந்தாலும் இதர விஷயங்களில் தன்னை நம்பி இருக்கிறாள் என்பதை செக்ஷனில் உள்ளவர்களுக்கு, குறிப்பாக அந்த ஓட்டப்பல்லு தலைமை குமஸ்தாவுக்கு காட்டிக்கொள்ளும் விதத்தில், வரியா போலாம், அப்போதே நச்சு எடுத்தியே என்று சொல்லிக்கொண்டு சுமதியின் பெருவிரலை பிடித்துக்கொண்டு கேன்டீனுக்கு போனாள். என்னவோ முக்கியமான விஷயம்னு சொன்னியே, சொல்லு. நம்ம மேனேஜர் எப்படிக்கா? தங்கமான மனுஷன், அவரை விட ஒரு நல்ல மனுஷன் இருக்க முடியாது. நான் எதுக்கு கேட்டேன்னா என்று சுமதி பேச்சை இழுத்த போது பியூன் செல்லச்சாமி ஒரு போண்டாவை வாயில் வைத்துக் கொண்டு வந்தார். அவர் வாய் பேசியதா போண்டா பேசியதா என்பதை கண்டுபிடிப்பது சிரமம். ரெண்டு லேடிஸும் சேர்ந்துட்டா உலகமே அவர்களுக்கு மறந்து போய் விடுமா. மூணு லேடிஸ் சேர்ந்தா அப்பதான் வம்பான். நீ மூணாவதா வந்துட்ட, இனிமே வம்புதான். நான் என்ன பொண்ணா? ஒண்ணுமில்ல செல்லம், நம்ம மேனேஜரு எப்படிப்பட்டவர்னு சுமதி கேட்டா, நான் எப்படிப்பட்டவர்னு விளக்க போன, நீ வந்துட்ட. நீயே சொல்லு அவளுக்கு. செல்லச்சாமி தனக்கு வசந்தி கொடுத்திருந்த பொறுப்பை உணர்ந்து அகமகிழ்ந்தான். என்னம்மா நீங்க இந்த மூணு மாசத்துல மேனேஜர் ஐயாவை புரிஞ்சிக்கலையா? தங்கத்தை ஒரு தட்டுலையும் இவரை ஒரு தட்டுலையும் வச்சா இவர் இருக்கிற தட்டு தான் கனமா இருக்கும். பத்தரை மாத்து தங்கம். இதுக்கு முன்னால ஒரு கம்பப்பயல மேனேஜரா இருந்தான். என்ன அவன் பொண்டாட்டி துணிகளை கூட ஓவர் டைம் கொடுக்காம துவைக்க சொல்லுவான். நைட்ல பத்து மணி வரைக்கும் அவன் குடிக்கிற கிளாஸ்ல நான் தான் விஸ்கிய ஊத்தணும். என்னை பார்த்த உடனே அவன் சாராய வாயிடா போயிடும். ஆனா இந்த மனுஷன் மிஸ்டர் செல்வம்னு தான் சொல்லுவாரு. நானே ஒரு தடவை அவர் வீட்டுக்கு போய் காய்கறி வாங்கிட்டு வரட்டுமான்னு கேட்டேன். இனிமே வீட்டு பக்கமே வராதேன்னு சிரிச்சுக்கிட்டே அனுப்பிச்சுட்டாரு. புண்ணியமாய் வருமா? பேசி களைத்த சொற்பொழிவாளன் போல செல்லச்சாமி சோடா சாப்பிட போய்விட்டார். சுமதி நெற்றியில் வழிந்த வியர்வையை துடைத்துக் கொண்டு பரிதாபமாக வசந்தியை பார்த்தாள். எதுக்காக திடீர்னு மேனேஜரை பத்தி கேட்ட? சும்மா சொல்லு. கொஞ்ச நாள்லயே மேனேஜரு என்ன ஒரு மாதிரி பாக்குறாரு. இன்னைக்கு ஃபைலை என் கையில கொடுக்கற சாக்குல என் உள்ளங்கைய லேசா அழுத்தினா இருக்கா. எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல.
வசந்தி அவளை ஒரு மாதிரி பார்த்தாள். இப்படியெல்லாம் பழிப்படாதே சுமதி, அவர் கை தற்செயலா பட்டிருக்கும். உதாரணமா ஒன்னு சொல்றேன் கேளு. ஒரு நாள் பஸ் ஸ்டாப்ல நின்ன, சரியான மழை. அந்த பக்கமா இவர் வந்தாரு கார்ல. கார்ல ஏறிக்கோன்னு சொல்லியிருந்தா ஆபத்துக்கு தோஷம் இல்லைன்னு நானும் அவர் கூடவே போயிருப்பேன். ஆனா என்ன செஞ்சாரு தெரியுமா? காரை விட்டு இறங்கி என்கிட்ட வந்து, நீங்க கார்ல போய் வீட்டுல இறங்கிட்டு வண்டி அனுப்புங்க, நான் அது வரைக்கும் இங்கேயே நிக்கிறேன்னு சொன்னாரு. இவ்வளவுக்கும் என் வீடு அவர் போற வழியில தான் இருக்கு. வழியில என்ன இறக்கி விடுறதுக்கு பதிலா அவரே வழியில இறங்கிட்டாரு. அவ்வளவு பெரிய மனுஷன். சுமதி சிறிது நேரம் பேசாமல் இருந்தாள். உடனே வசந்தி, என்ன நான் இவ்வளவு சொல்லியும் உனக்கு நம்பிக்கை வரலையா என்றாள். நீங்க சொல்றது சரிதான்க்கா. நான் இன்டர்வியூக்கு வந்திருந்த போது சுமதி உன்னை விட சரோஜன்னு ஒரு பிரில்லியன்ட் கேர்ள் வந்தா, அவளை போடணும்னு நினைச்சேன். ஆனா நீ உன் வறுமைய சொன்னதும் நோயாளியான உன் அப்பா உன்னை நம்பி இருக்கிறத சொன்னதும் என் மனசு மாறிடுச்சு. என் நம்பிக்கைக்கு பாத்திரமா நடந்துக்கோன்னு சொன்னாரு. வசந்திக்கு பற்றி எரிந்தது. அவள் அருமை தங்கை சரோஜிக்கு வேலை கிடைக்காமல் போனதுக்கு இந்த பழிகாரிதான் காரணமா? என்னக்கா பேசாம இருக்கீங்க? I am sorry, அந்த பெரிய மனிதரை தப்பா புரிஞ்சுகிட்டேன். நான் தான் அசடு. அவரு தரோ ஜென்டில்மேன் சுமதி, நீ அவரை மயக்காம இருந்தா சரிதான். போவோம், டைம் ஆயிடுச்சு, நான் ரொம்ப டிசிப்ளினேரியன். சுமதி துடித்து போனாள். அவள் மயக்குகிறவளாம். நெருப்பு கட்டிகளை நெஞ்சில் சுமந்து கொண்டவள் போல அலுவலகத்திற்குள் வந்தாள். எந்த வேலையும் அவளுக்கு ஓடவில்லை. வசந்திக்கே அவளை அப்படி பேசியிருக்க கூடாது என்று தோன்றியது. இதற்கு பிராயச்சித்தமாக மாலையில் சுமதியிடம் அவள் பிரச்சனையை முழுவதுமாக கேட்டு தக்க ஆலோசனைகள் கொடுக்க வேண்டும் என்று மனதுக்குள்ளேயே ஒத்திகை பேச்சாய் பேசிக்கொண்டாள். அசடே, நிலைமை எனக்கு புரியுது. நாளைக்கு மேனேஜர்கிட்ட போய், சார் நேத்து வசந்தி கிட்ட உங்களை பத்தி தப்பா சொன்னேன், அவ உங்களோட ஏகபத்தினி விரதத்தை கார் உதாரணம் மூலம் சொன்னான். I am sorry sir, என்ன உங்க தங்க மாதிரி நினைச்சு விகல்பம் இல்லாம தொட்டுட்டீங்க. இத நான் பெருசா நினைச்சிட்டேன். உங்களை என் அண்ணன் மாதிரி நினைச்சு மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லு. ஒருவேளை மேனேஜருக்கு உன் மேல தப்பான எண்ணம் இருந்தாலும் மாத்திக்கிடுவாரு. வசந்தி தன் மனோ ஒத்திகையை முடித்துவிட்டு சுமதியை கனிவோடு பார்த்தபோது, சுமதி, நேத்து நீ போட்டிருந்த டிராப்டை பார்த்துட்டு மேனேஜர் ரொம்ப பாராட்டினாரு. வசந்திக்கும் சொல்லிக் கொடுங்கிறாரு தலைமை குமஸ்தா குத்தலாக. மாலையில் வசந்தி சுமதியிடம் பேசவில்லை. அவளும் அதை பற்றி கவலைப்படவில்லை. வீட்டுக்கு வந்த சுமதிக்கு அம்மா நினைவுபடுத்திய பிறகுதான் அப்பாவுக்கு மருந்து வாங்கி வரவில்லை என்று தோன்றியது.
மருந்து கடைக்கு போக போன அவளை காலையில் பார்த்து கொள்ளலாம் என்று அப்பா சொல்லிவிட்டார். ஆபீஸில் ஒரு பார்ட்டியில் சாப்பிட்டு விட்டதாக சொல்லிவிட்டு அன்றிரவு அவள் சாப்பிடவில்லை. வசந்தியின் வார்த்தைகள் நெஞ்சிலிருந்து கண்ணுக்கு வந்து நீராக வடிந்தது சுமதிக்கு. மேனேஜர் தற்செயலாக தொட்டிருக்கலாம். நாற்பது வயதான அவர் அவளை மகளாகவோ தங்கையாகவோ தான் நினைத்திருப்பார். சுமதி மேனேஜரை தப்பாக எடை போட்டுவிட்ட குற்ற உணர்வுடன் தூங்க முயற்சி செய்தாள். ஆனாலும் வசந்தி கொடுத்த தீப்புண் வார்த்தைகள் அவள் முயற்சியை முறியடித்துக் கொண்டிருந்தன. தூங்கும் போது கடைசியாக நிற்கும் எண்ணம் விழிக்கும் போது முதல் எண்ணமாக வருமாம். சுமதிக்கும் விழிப்பு தட்டியதும் வசந்தியின் நீ மயக்காமல் இருந்தால் சரி என்ற அக்னி திராவக வார்த்தைகள் உடலை எரித்தன. அவள் தன்னைத்தானே ஆறுதல் படுத்திக் கொண்டாள். ஆபீஸில் ஸ்டெனோகிராபர் துரை ஒரு தடவை அவளிடம், சுமதி, நீங்க ரொம்ப கவர்ச்சியா இருக்கீங்க, உங்க நெத்தியில சுருண்டு கிடக்கும் முடிய பார்த்தா என்று கண்ணா பின்னா என்று பேசியதும் அன்றிலிருந்து அவனை தான் ஏறிட்டு பார்க்காமல் இருப்பதும் அவளுக்கு நினைவுக்கு வந்தது. அவசர அவசரமாக குளித்துவிட்டு முகத்துக்கு பவுடர் போட போன சுமதி ஆசையை அடக்கிக் கொண்டாள். நெற்றியில் மோதிரம் போல் படிந்த தலைமுடியை எடுத்து உச்சியில் ஒரு முடிக்கற்றைக்குள் அது மீளாதவாறு சொருகிக் கொண்டாள். செக்கச் சிவந்த மேனி முழுவதையும் அம்மாவின் பழைய காலத்து புடவையினால் மறைத்துக் கொண்டாள். அலுவலகம் போக வாசலை தாண்டி அவளை, என்னடி இந்த கோலத்துல போற என்று சொன்ன அம்மாவின் வார்த்தைகள் எடுபடவில்லை. வசந்தி சொன்னது வக்கிரமாக இருக்கலாம், அதிலும் ஒரு பாடம் இருக்கே. மேனேஜர் அவளுக்கு காத்திருப்பது போல் அவள் வந்தவுடனே கூப்பிட்டார். அவரை தப்பாக புரிந்து கொண்டு விட்டோமே என்ற கூச்சத்தோடு அவள் உள்ளே போனாள். அதை அவர் நாணமாக எடுத்துக்கொண்டார். சுமதி, இப்படி வா, உன் டிராப்ட்ல இந்த வாக்கியம் எனக்கு விளங்கல, எப்படின்னு சொல்றியா? சுமதி அந்த அண்ணனிடம் நெருங்கினாள். கையை மேஜை மேல் ஊன்றிக்கொண்டு லேசாக குனிந்து அவர் கோடிட்ட வாக்கியத்தை படிக்கப் போனாள். திடீரென்று கை வளையலை அவரின் கை அங்குமிங்குமாக உருட்டியது. அந்த சாக்கில் அவள் திரண்ட சதையை பிடித்து கிள்ளியது. சுமதிக்கு வியர்த்து கொட்டியது. கையை உதறிக்கொண்டே வெளியே வந்தாள். பொங்கி வந்த கண்ணீரை துடைத்துக் கொண்டாள். லஞ்ச் டைம் வந்தது. தலைமை குமஸ்தா தனியாக இருந்தார். என்னம்மா சுமதி, கேண்டீன் போகலையா? பசிக்கல சார். இந்த வயசுல இந்த சமயத்துல பசிக்காம இருந்தா அதுக்கு என்ன அர்த்தம்னா?
சார், நம்ம மேனேஜர் எப்படி? தலைமை குமாஸ்தா நாற்காலியில் நிமிர்ந்து உட்கார்ந்தார். இரண்டு கண்களையும் பாதி மூடிக்கொண்டு பேசினார். என்னோட இருபது வருஷ சர்வீஸ்ல இந்த மாதிரி உத்தம புருஷனா பார்க்கலாமா? சாட்சாத் ராமச்சந்திரமூர்த்தினா ராமச்சந்திரமூர்த்தி தான். போன வருஷமே நான் ரிட்டையர் ஆகணும் சார். புள்ள குட்டிக்காரன் என்ன பண்ணுவேன்னு சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன், அவ்வளவுதான். மனுஷன் உடனே எம்டிக்கு ட்ரங்கால் போட்டாரு. ரெண்டு நாள்ல எனக்கு எக்ஸ்டென்ஷன் வந்துடுச்சு. அணைய போன விளக்குல எண்ணெய் ஊத்துன மகானுமா அவரு. ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்திருக்கும் போது அவர் காலில மானசீகமா விழற. சுமதி ஏதோ பேச போனாள். அதற்குள் கேஷியர் வந்தார். தலைமை குமஸ்தாவின் வார்த்தைகள் தன் காதிலும் விழுந்தன என்பதை நிரூபிப்பது போல, உங்களுக்கு அவர் மகான் மட்டும்தான், ஆனா எனக்கு அவர் கண்கண்ட தெய்வம். ஒரு நாள் அவசர செலவுக்கு கேஷ் பாக்ஸிலிருந்து ஒரு ஐம்பது ரூபாயை எடுத்துட்டேன். திடீர்னு அவர் கேஷை செக் பண்ண வந்தார். விஷயத்தை சொன்னேன். இனிமே அப்படி செய்யாதீங்க, செலவுக்கு வேணும்னா எங்கிட்ட வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. பழைய மேனேஜரா இருந்தா வீட்டுக்கு அனுப்பியிருப்பான். சுமதி ஏதோ சொல்ல போனாள். ஒட்டு கேட்டு பழக்கப்பட்ட பெருமாள் வந்த வேகத்தில், என் பொண்ணுக்கு வாழ்வு கொடுத்தவரே அந்த கலியுக கர்ணன்தான். ப்ராவிடன்ட் ஃபண்டை நம்பி என் மக கல்யாணத்தை நிச்சயம் பண்ணிட்டேன். ஆனா பணம் வரல. கடைசியில இவர்கிட்ட சொன்னேன், சொந்த பணத்தை கொடுத்து என்னோட மானத்தை காப்பாத்தினாரு என்றார் அவர். சுமதியால் தாழ முடியவில்லை. மானத்தை காப்பாத்தின அந்த மகாராஜனின் விசுவாச பிரஜைகளிடம் தன் சொல் ஏறாது என்பதை புரிந்து கொண்டவளாய் வெளியே வந்தாள் சுமதி. வெறி பிடித்தவள் போல் தன் வளையல்களை உடைத்தெறிந்தாள். இரண்டு நாட்களுக்கு லீவு போட்டாள். மூன்றாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை. ஆனாலும் அலுவலகம் வரும்படியும் வேலை நிறைய இருப்பதாகவும் ஆபீஸ் நோட் வந்தது. சுமதி போனாள். அப்பாவுக்கு மருந்து வாங்கியாக வேண்டுமே. ராமபிரானாக கருதப்படும் அவர் ஏடாகூடமாக நடந்தால் முகத்தில் அடித்தாற்போல் கேட்டு விடுவது என்றும் தீர்மானித்தாள். அலுவலகத்தில் இரண்டு மூணு பேர் இருந்தார்கள். அவள் போனதும் மற்றவர்களை மேனேஜர் அறைக்குள் கூப்பிட்டார். ஓகே சார், இப்பவே எடுத்துட்டு வந்துடுறோம் என்று சொல்லிவிட்டு அவர்கள் வேனில் புறப்பட்டார்கள். வேனின் சத்தத்திற்கு இணையாக சுமதியின் இதயம் அடித்துக் கொண்டது. மேனேஜர் கூப்பிட்டால் போகப் போவதில்லை என்று உறுதி எடுத்துக் கொண்டாள். ஆனால் மேனேஜர் கூப்பிடவில்லை. நேராக அவளிடம் வந்தார். அவள் வலது கையை எடுத்து தன் தோளில் போட்டுக்கொண்டு, சுமதி, பிலீவ் மீ, என்னால உன்னை மறக்கவே முடியல. I want you, I want you என்றார். சுமதி என்ன நடக்கிறது என்று புரியாமல் சூனியமாக நின்றாள். பிறகு கீழே வீசி எறிவதற்காக அவர் கைகளை பிடித்து இழுத்தவளுக்கு உதடுகள் வரை சூடான வார்த்தைகள் கொதித்து முட்டின.
அந்த சமயத்தில் எதிரே சக ஊழியர்கள். பத்து நிமிடத்திற்கு முன்பு மேனேஜர் அனுப்பி வைத்த அதே ஊழியர்கள். சார், கடுமையான டிராபிக் ஜாம், வேன்ல போக முடியல என்று சொல்ல வந்தவர்கள் விக்கித்து நின்றார்கள். சுமதி அவர்களிடம் முறையிட போனாள். ஆனால் அந்த சகாக்கள் அவளை பார்த்த பார்வை கொடூரமாக இருந்தது. ஒரு ஏழையின் சொல் அம்பலம் ஏறுமோ இல்லையோ, ஒரு அபலை பெண்ணின் சொல் ஏறாது என்பது அந்த கொந்தளிப்பான சமயத்திலும் அவள் சிந்தனையை தட்டியது. சுமதி முகத்தை கைகளால் தாங்கிக் கொண்டே அழுதாள். உலகத்து பாவ மூட்டைகள் அனைத்தும் அவள் தோளில் உட்கார்ந்து அழுத்தியது. அந்த அழுத்தம் தாங்க முடியாமல் அவள் தோள் குலுங்கியது. அதனால் லேசாக சாய்ந்த அவள் மேனியை புவியீர்ப்பு விதி கீழே இழுத்தது. தள்ளாடிக்கொண்டே வீட்டிற்கு போனாள். மறுநாள் சுமதி வரவில்லை. அலுவலகத்தில் ஒருவர் முகத்திலும் ஈயாடவில்லை. மேனேஜர் அறைக்குள் முடங்கி கிடந்தார். தலைமை குமாஸ்தா நெடிய மௌனத்தை கலைத்தார். கடைசியில இந்த சுமதி இவ்வளவு மோசமா இருந்திருக்காளே, தங்கமான மனுஷன் அவரோட மனசை கெடுத்துட்டா பாருங்களேன். ஆனா அவரும் அப்படி என்றார் இதுவரை மேனேஜரால் எந்தவித பலனும் அடையாத ஒரு குமாஸ்தா. தலைமை குமாஸ்தா பதிலடி கொடுத்தார். என்னையா அவர் மண்ணு இழுக்கிறீரு? அவ்வளவு பெரிய விஸ்வாமித்திரரையே அந்த மேனக மயக்கிட்டான்னா இவரும் மனுஷன்தானே, அடிமேல் அடி அடிச்சா அம்மியும் நகரும். அவ ட்ரெஸ்ஸையும் பவுடரையும் பார்க்கும் போதே எனக்கு தெரியும் மேனேஜரை மயக்கிடுவான்னு என்றான் சுமதியிடம் தோல்வி கண்ட துரை. ஆற்றையும் நம்பலாம், குளத்தையும் நம்பலாம், ஆனா பதினாறு முழம் கட்டிய பெண்களை நம்பினால் என்று விவேக சிந்தாமணி பாட்டை பாடினார் பெருமாள். இதை கேட்டு வசந்தியின் பெண்மை சீறியது. முன்னதாகவே சுமதி தன்னிடம் யோசனை கேட்டாள் என்று அவள் எடுத்துரைக்க ஆயத்தம் செய்த போது, மூணு வருஷமா ஆபீஸுக்கு வரா இந்த வசந்தி, மேனேஜர் முகத்தை நிமிர்ந்து பார்த்திருப்பாளா? பொண்ணுன்னா இவதான் பொண்ணு என்றார் தலைமை குமாஸ்தா. வசந்தி பெட்டி பாம்பாகி விட்டாள். ஒருவேளை சுமதி ராஜினாமா செய்து அதனால் ஏற்படும் காலி இடத்தில் தன் தங்கையை இப்போதாவது சேர்த்து விடலாம் என்ற ஒரு முன்னெச்சரிக்கை. மேனேஜரு இடிஞ்சு போய் உட்கார்ந்திருக்காரு. அப்படி என்ன பெரிய தப்பு பண்ணிட்டாரு? விஸ்வாமித்திரரே மயங்கலியா? நீங்க போய் அவருக்கு ஆறுதல் சொல்லிட்டு வாங்க என்று பெருமாள் தலைமை குமஸ்தாவிடம் சொல்ல, அவர் எல்லோரின் ஏகமனதான தீர்மானத்திற்கு அடிபணியும் ஜனநாயகவாதி போல் எழுந்தார். மாலையில் மருந்து வாங்க பஜாருக்கு வந்த சுமதியை ஆபீஸ் ஸ்டாப் ஒருவன் பார்த்து விட்டான். இளம் வயதுக்காரன், உள்ளதை உள்ளபடியே சொல்பவன். ஆகையால் அவனை லூஸ் என்பார்கள் ஆபீஸில். சுமதியிடம் அலுவலக பேச்சையும் ஏகமனதான தீர்மானத்தையும் கூட்டாமல் குறைக்காமல் சொன்னான் அவன்.
பம்பாயில் மேனேஜிங் டைரக்டர் பட்டேசிங் தனக்கு வந்த கடிதத்தின் தலையும் புரியாமல் வாலும் புரியாமல் மீண்டும் அதை படித்தார். அன்புள்ள ஐயா, வணக்கம். தங்கள் அலுவலகத்தின் சென்னை கிளையில் குமஸ்தாவாக வேலை பார்க்கும் சுமதி எழுதுவது. இந்த கடிதத்தையே என் ராஜினாமாவாக ஏற்றுக்கொள்ளவும். ராஜினாமாவிற்கான காரணத்தை நான் சொல்லப் போவதில்லை. ஏனென்றால் சொன்னாலும் நீங்கள் நம்ப போவதில்லை. சில்லறை விஷயங்களில் பெருந்தன்மையாக இருக்கும் ஒருவர் மகத்தான பாவத்தை செய்தாலும் அதை நம்ப இந்த சமுதாயம் மறுக்கிறது. பழியை சௌகரியமாக இன்னொருவர் மேல் போட்டுவிடுகிறது. குறிப்பிட்ட ஒருவர் இன்னொருவரை அவருக்கும் தனக்கும் உள்ள உறவை வைத்தும் அவரால் தனக்கு கிடைக்கும் நன்மையை வைத்துமே எடை போடுகிறார். ஒரு மனிதனின் செயலை பற்றிய தீர்ப்பு சுயநலத்தின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுகிறது. ஒருவரின் பப்ளிக் ரிலேஷன் சரியாக இருந்தால் அவர் மறுவற்றவராகிறார். சமுதாய நியதிகளையும் குற்றங்களையும் சுய பலனை பின்னணியாக கொண்ட உறவின் மூலம் நாம் தீர்மானிப்பது வரைக்கும் இந்த சமுதாயம் உருப்படப் போவதில்லை. ஒருவன் தொன்னூற்றொன்பது தடவை குற்றம் செய்தாலும் நூறாவது தடவை குற்றம் செய்வான் என்று அவசியமில்லை என்றார் காந்திஜி. அதே மாதிரி ஒருவன் தொன்னூற்றொன்பது பேருக்கு நன்மை செய்து விட்டதால் அவன் நூறாவது நபருக்கு தீமை செய்ய மாட்டான் என்று நம்புவதும் அபத்தம். என்ன செய்வது? அபத்தங்களே சமுதாய விதிகளாகின்றன. ஒருவர் எல்லோருக்கும் பரோபகாரியாக இருந்து யார் மீதும் தீய எண்ணம் இல்லாமல் இருக்கலாம். அப்படிப்பட்டவருக்கு ஒரே ஒரு நபர் மீது தீய எண்ணம் வரும்போது அவர் அதன் ஏகாதிபத்தியவாதி ஆகிவிடுகிறார். எல்லோரையும் தீய நோக்கில் அணுகுபவர்கள் தங்கள் வெளிப்பாடுகளை பகிர்ந்தளிக்கிறார்கள். ஆனால் ஒரே ஒருவர் மீது மட்டும் தீய நோக்கு கொண்ட ஒருவர் அதை ஒருவரிடமே மொத்தமாக கொடுக்கிறார். இந்த சாதாரண மனோவிதியை புரியாத மனநோயாளிகள் மத்தியில் நான் பணிபுரிய விரும்பவில்லை. தங்கள் உண்மையுள்ள சுமதி. அபத்தங்கள் சிறுகதை முற்றும். இந்த சிறுகதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழில் வெளிவந்தது. கதை வாசித்தது உங்கள் ராஜசேகரன்.